But I'm afraid that the gap between the cost of a small car and what the customer can afford, and I'm talking of people who are basically upgrading from a scooter, that gap is such a big gap that it may not have too much of an impact to revive the car market. I think more needs to be done to reduce the cost of the small car, especially for the entry-level customers, by re-looking at the GST rates for these products.
வணக்கம் மக்களே. மாருதி நிறுவனத்துடைய சேர்மன் RC Bhargava, அவர் முன்னாள் ரிசர்வ் வங்கியுடைய சேர்மனாக இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் புலம்பலுடன் கூடிய ஒரு இன்டர்வியூவை CNBC TV18 கொடுத்துருக்காரு. அதாவது மாருதி நிறுவனத்துடைய சிறிய ரக கார்கள், அதாவது இந்த ஹேட்ச்பேக் என்று சொல்லப்படக்கூடிய சிறிய ரக கார்களுடைய விற்பனை மிகப்பெரிய அளவில் படுத்துருச்சு. எங்கள் நிறுவனத்துடைய சின்ன ரக கார்கள், சிறிய ரக கார்கள் வந்து சந்தையில் விற்பனையே ஆக மாட்டுக்கு. வாங்கக்கூடிய கார்கள் எல்லாம் மக்கள் வந்து SUV மற்றும் சப் 4 மீட்டர் வெஹிக்கிளை தான் வாங்குறாங்க. இதனால மாருதி நிறுவனத்துடைய சிறிய நிறுவன கார்களுடைய விற்பனை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. டீலர்கள்ட்ட மிகப்பெரிய அளவு அந்த சிறிய ரக கார்களுடைய ஸ்டாக் வந்து அதிகரித்து கொண்டே போயிருக்கு. இதனால மாருதி நிறுவனத்துடைய டீலர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு நிதி சிக்கலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவலையுடன் கூடிய ஒரு பேட்டியை CNBC TV18 கொடுத்திருக்காரு. மேலும் மாருதி நிறுவனத்துடைய லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதல் முறையாக 4.3% அளவிற்கு கடந்த ஆண்டை ஒப்பிடுற அளவுக்கு குறைந்திருக்கு. அதாவது லாபம் குறைந்திருக்கு. இது மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய அம்சமாக மாருதி நிறுவனத்துடைய முதலீட்டாளர்களால் பார்க்கப்படுது. மாருதி நிறுவனத்துக்கு ஏன் இந்த சரிவு, எதனால் இந்த கவலையுடன் கூடிய ஒரு இன்டர்வியூவை RC Bhargava பொது வெளியில கொடுத்தாரு, இதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாருதி நிறுவனம் இந்தியாவில் முதல் முறையாக கால் பதித்த ஒரு சிறிய ரக கார் நிறுவனம், ஜப்பான் நாட்டை சேர்ந்த நிறுவனம். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட் ஷேர், கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா 37% மார்க்கெட் ஷேரை ஒரே ஒரு நிறுவனம் வந்து இந்தியாவில் வைத்திருக்கு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம். தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் வந்து சந்தை பங்களிப்பில் முதல் நிறுவனமாக இருந்தது. தற்போது அந்த சந்தை பங்களிப்பில் ஒரு சலசலப்பு வந்திருக்கு. அதுவும் புதிய நிறுவனங்களான MG Hector, கியா போன்ற நிறுவனங்கள் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அந்த ஆட்டோமொபைல் துறையில் அந்த நம்பர் 1 to 5 அந்த பொசிஷன் வந்து ஒவ்வொரு மாதமும் சஃபில் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாய் நிறுவனம் 4வது இடத்திற்கு கடந்த மார்ச் மாத விற்பனையில் பின்னாடி போயிருக்கு. இது வந்து ஒரு கவலைக்குரிய அம்சமாக பார்க்கப்படுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மாருதி நிறுவனத்துடைய சேர்மன் RC Bhargava அவர் வந்து ஒரு மோசமான ஒரு பேட்டின்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் வலுவிழந்துருச்சு, இதனால் வேலை வாய்ப்பு, அதாவது அதிக அளவு சம்பளம் பெறக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை குறைந்துருச்சு. அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆண்டிற்கு 12 லட்சம், அதாவது மாதம் 1 லட்சம் சம்பளம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வெறும் 12% தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. வெறும் 12% மக்கள் தான் ஆண்டுக்கு 12 லட்சம் பேர் வந்து பெறுறாங்க, மாதம் 1 லட்சம் வாங்குறாங்க. மிச்சம் எல்லாருமே, அதாவது பேலன்ஸ் இருக்கக்கூடிய 88% பேரும் அவங்களுடைய அன்றாட மாத செலவுகளுக்கே வந்து திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை வசதிகளை, அடிப்படை அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது ஒரு கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. அதுவும் சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாருதி நிறுவனத்துடைய சேர்மன். ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு மாருதி நிறுவனத்துடைய விற்பனை வீழ்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி நிறுவனம் மிகப்பெரிய அளவில் அந்த சிறிய கார்களில் அப்டேட்டை கொண்டு வரல அப்படின்னு சொல்லி அதனுடைய வாடிக்கையாளர்களும் சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் மாருதியுடைய சர்வீஸில் ஒரு குவாலிட்டி இல்லை, சர்வீஸ் வந்து சரியான அளவு டீலர்கள்ட்ட கஸ்டமருடைய எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ண முடியல, மிகப்பெரிய அளவு சர்வீஸில் சுணக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி செய்திகளுமே வந்து வாடிக்கையாளர்கள் முன்வைத்து கொண்டிருக்காங்க. மேலும் டீலர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது டீலர்கள் சொல்லுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீலர்கள்ட்ட மிகப்பெரிய அளவு ஸ்டாக் எங்கிட்ட பைலப் ஆயிடுச்சு, இந்த ஸ்மால் கார்ஸு மிக ஸ்விஃப்ட்டு, நிறைய செலிரியோ இந்த மாதிரி கார்கள் எங்கிட்ட மிகப்பெரிய அளவில் பைலப் ஆயிடுச்சு. ஸோ இதனால் எங்களால் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ண முடியல, முதலீடு செய்ய முடியல, ஸோ எங்களுடைய மொத்த கேபிட்டலுமே இதில் முடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி டீலர்களுடைய சைடிலிருந்து ஃபடா நிறுவனம், அதாவது federation of automobile dealers association என்று சொல்லப்படக்கூடிய இந்திய அளவில் டீலர்களுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய ஃபடாவுடைய சேர்பர்சன் வந்து இந்த தகவலை சொல்கிறாரு. மேலும் பார்கவா சொன்ன விஷயம் நான் வந்து ஒரு கவலைக்குரிய அம்சமாக தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய வருமானமே குறைந்திருக்கு, மக்களுடைய வருமானமே குறைந்திருக்கு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பொது வெளியில ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துடைய சேர்மன் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஆளும் தரப்பையும் பாதிக்கும், அவர்களுக்கும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும். அதையெல்லாம் அவர் யோசித்து தான் பேசுவார். ஏன்னா அவர் வயதில் ஒரு மூத்த மனிதர், கிட்டத்தட்ட ஒரு 65-70 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர். அவர் இந்த மாதிரி பொது வெளியில் சொல்லுவதும் போது, அதாவது வேலை வாய்ப்புகள் இல்லை, வேலை வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் குறையுது, வருமானம் இல்லை, மக்கள் வந்து 88% மக்கள் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த 88% மக்களை நாங்கள் எப்படி சென்றடைவது, அவங்கள்ட்ட எப்படி போய் எங்கள் காரை விற்கிறது, அவங்க வாங்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த 88% மக்களும் இந்த டூ வீலர்லேருந்து ஃபஸ்ட் டைம் கார் பையர்ஸாக வரக்கூடியவங்க, அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் எங்களுடைய மெயின் டார்கெட்டு அப்படின்னு அவர் உண்மையிலே மாருதியுடைய மெயின் டார்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலர்லேருந்து காருக்கு வர்றவங்க தான் ஃபஸ்ட்டு அவங்க எடுக்கக்கூடிய அந்த சின்ன வெஹிக்கிள், ஸ்விஃப்ட்டு, இந்த ஆல்டோ, செல்லீரியோ, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வெஹிக்கிள் தான் போவாங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய வெஹிக்கிள் போவாங்க. பட் அவங்கள எங்களுக்கு வந்து மைக்ரேட் பண்ண முடியல, அவங்கள எங்களால் கன்வெர்ட் பண்ண முடியல, அவங்ககிட்ட அந்த போதிய பொருளாதார வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறத மிகப்பெரிய ஒரு விஷயமா சொல்கிறார். மேலும் நிதி நிறுவனங்களும் வந்து தற்போது அந்த லெண்டிங் ப்ராசஸ், அதாவது லோன் கொடுப்பதை வந்து ரொம்ப கடுமையாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதையும் எளிமைப்படுத்தணும். ஸோ வளர்ச்சி விதம் அரசு சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறத சொல்லி அவர் வந்து இந்த பேட்டியை முடிக்கிறார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் என்ன சொல்லியிருக்கேன்னா, உலக அளவில் இந்தியாவிலிருந்து வெளிவரக்கூடிய தகவல்களுடைய நம்பகத்தன்மை மிகப்பெரிய அளவில் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது, அதில் நம்பகத்தன்மை இல்லை. ஸோ அந்த டேட்டாக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கடந்த ஆண்டு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆர்சி பார்கவாவே அதன் அடிப்படையில் தான் அவருடைய பேட்டியை வந்து சொல்லியிருக்கார். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மாருதி நிறுவனத்துடைய விற்பனை சரிந்திருக்கு, அந்த நிறுவனத்துடைய லாபம் சரிந்திருக்கு, டீலர்களுடைய ப்ராஃபிட் குறைந்திருக்கு, சர்வீஸில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அந்த நிறுவனம் சந்தித்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வெளிநாட்டு நிறுவனங்களுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் மாருதி மேலே இருக்குது. ஸோ எல்லா கஸ்டமருமே ப்ரைஸிங் ஆஸ்பெக்டை கம்பேர் பண்ணும்போது ஏன் இந்த வண்டி மாருதியில் இந்த ஸ்விஃப்ட் வாங்குறதுக்கு பதிலாக இதே ப்ரைஸ் தானே, நம்ம ஒரு சப் 4 மீட்டர் வெஹிக்கிளுக்கு போயிடலாமே, ஒரு எஸ்யூவி லுக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையிலுமே வந்து வாடிக்கையாளர்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் வந்து மாருதி நிறுவனம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.